ஒரு காலத்தில் இந்தியா உலக நாடுகளால் வளர்ச்சி குறைந்த நாடாகவே பார்க்கப்பட்டது. அறிவியல், விண்வெளி ஆராய்ச்சி போன்ற விஷயங்கள் இந்தியாவுக்கு கனவாகவே இருந்த காலம் அது. அந்த காலகட்டத்தில்தான் ஒரு சிறிய குழு விஞ்ஞானிகள் மிக குறைந்த வசதிகளோடு மிக பெரிய கனவுடன் ஒரு நிறுவனத்தை தொடங்கினார்கள். அதுவே இன்று உலகம் வியக்கும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO, Indian Space Research Organisation. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இந்தியாவுக்கு பெரிய ராக்கெட்டுகள், லாப் வசதிகள், நவீன வாகனங்கள் எதுவும் இல்லை. ராக்கெட் பாகங்களை ஏற்றிச் செல்ல லாரி கூட இல்லை. அப்போது ராக்கெட் பாகங்களை மாட்டு வண்டியில் வைத்து Thumba ஈக்வட்டோரியல் ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷனுக்கு கொண்டு சென்றார்கள். இது இன்று உலகம் பார்க்கும் இந்தியாவின் விண்வெளி சக்திக்கு அடித்தளம் போடப்பட்ட தருணம். அந்த காலத்தில் பல வெளிநாட்டு நாடுகள் இந்தியாவை கிண்டல் செய்தன. இந்தியா விண்வெளிக்கு போகுமா என்று கேலி பேசினார்கள். ஆனால் இந்திய விஞ்ஞானிகள் தங்கள் கனவை கைவிடவில்லை. தோல்விகளையும் அவமானங்களையும் கடந்து ஒவ்வொரு லான்ச்சுக்கும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேறினார்கள். எஸ்எல்வி, பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி போன்ற ராக்கெட்டுகள் உருவானது இந்தியாவின் பொறுமை, உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையின் சின்னம். இந்த அதிசய பயணத்தின் பின் ஒரே ஒரு மனிதனின் கனவு இருந்தது. அவர்தான் டாக்டர் விக்ரம் அம்பாலால் சாராபாய். அவரை இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைப்பார்கள். விக்ரம் சாராபாய் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு வெளிநாட்டில் படிக்க வாய்ப்பு இருந்தது. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் அறிவியல் படித்து பெரிய சயின்டிஸ்டாக உருவாகலாம் என்ற அனைத்து வாய்ப்புகளும் இருந்தன. ஆனால் அவர் நினைத்தது தனக்கு பெருமை கிடைப்பது அல்ல, நாட்டுக்கு பெருமை கிடைக்க வேண்டும் என்பதே. அவர் நம்பிக்கை ஒன்றுதான்: விண்வெளி ஆராய்ச்சி இந்தியாவை வலிமையான நாடாக மாற்றும். இது சாதாரண மக்களின் வாழ்க்கையை மாற்றும். அந்த காலத்தில் இந்தியா ஏழ்மை, கல்வியின்மை, தொழில்நுட்ப பின்னடைவு ஆகியவற்றால் போராடிக் கொண்டிருந்தது. அப்போது கூட சாராபாய் சொன்னார், நாம் விண்வெளியை ஆராய வேண்டும். சேட்டலைட்கள் மூலம் விவசாயம், வானிலை கணிப்பு, தொலைத்தொடர்பு ஆகியவற்றை மேம்படுத்தலாம். அவரின் முயற்சியால் தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டில் ஐஎன்சி ஓஎஸ்பிஏஆர் உருவானது. அதுவே பின்னர் இஸ்ரோவாக வளர்ந்தது. தம்பாவில் ஒரு பழைய தேவாலயத்தை லேபரட்டரியாக மாற்றி ராக்கெட் ஆராய்ச்சி நடந்தது. சயின்டிஸ்ட்ஸ் அங்கே தரையில் உட்கார்ந்து வேலை செய்தார்கள். கம்ப்யூட்டர் கூட இல்லாத காலத்தில் கால்குலேஷன்ஸ் கையால் எழுதப்பட்டன. இஸ்ரோ ஆரம்ப காலத்தில் பல தோல்விகளை சந்தித்தது. சில லான்ச் தோல்வியடைந்தது. ராக்கெட் கடலில் விழுந்தது. உலகம் மீண்டும் கேலி செய்தது. ஆனால் விக்ரம் சாராபாய் மற்றும் அவரது குழு ஒருபோதும் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவர் அடிக்கடி சொல்வார், "Failure is not the end, it is a step toward success." அவரின் மறைவுக்குப் பிறகும் அவர் விதைத்த விதை வளர்ந்து கொண்டே போனது. ஏபிஜே அப்துல் கலாம், சதீஷ் தவான் போன்ற விஞ்ஞானிகள் அந்த கனவை முன்னே எடுத்து சென்றார்கள். இரண்டாயிரத்தி எட்டில் சந்திரயான் ஒன்று மூலம் இந்தியா சந்திரனில் தண்ணீர் இருப்பதை உலகுக்கு நிரூபித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சந்திரயான் மூன்று வெற்றிகரமாக சந்திரனின் தென் துருவத்தில் தரையிறங்கியது. அது உலகத்தில் எந்த நாடும் செய்யாத சாதனை. மாட்டு வண்டியில் ராக்கெட் பாகங்களை கொண்டு சென்ற நாடு இன்று சந்திரனில் லேண்டர் இறக்கும் நாடாக மாறியது. இது வெறும் விஞ்ஞான சாதனை அல்ல. இது இந்தியாவின் கனவின் வெற்றி.
இது விக்ரம் சாராபாயின் கனவு நிஜமான தருணம். விக்ரம் அம்பாலால் சாராபாய் விதைத்த ஒரு கனவு இன்று உலகமே வியக்கும் இஸ்ரோவாக வளர்ந்திருக்கிறது. புல்லோக் காட்ல தொடங்கிய பயணம் மூன் மிஷன் வரை சென்றுள்ளது. இந்த கதை நமக்கு சொல்லும் ஒரு செய்தி: பணம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, வசதி இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் கனவு இருந்தால், அதை நம்பும் மனம் இருந்தால் ஒரு நாடே சந்திரனை தொட முடியும்.